வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டர் தமிழா இன்றைக்கி ட்ரைல் நம்பர் பார்த்தலாம் ஃபர்ஸ்ட் ட்ரை நம்பர் தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டு செகண்ட் ட்ரைல் நம்பர் எட்நூற்றி எண்பது ட்ரைல் வச்சு கெஸ்ட் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பரை கெஸ்ட் பண்ணிக்கோங்க கேரளா லாட்டி இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி ரிசல்ட்டு ஆறுநூற்றி ரெண்டு ஐநூற்றி எழுபது ஐநூற்றி எழுபதுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான மார்ச் வண்டி நம்ம வாங்கியிருக்கிறோம் பிசி பெஸ்ட்டு போட்ட பொறுத்தவரை நம்ம ஏழு சைபர் கொடுத்துருந்தோம் அதாவது பிசியே இன்றைக்கி எழுபது தான் நம்ம எழுபது அப்படியே கொடுத்துட்டோம் பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏழா நம்பர் வந்து சூப்பராக நமக்கு வின் பண்ணி கொடுத்துருக்குது சைபர் நமக்கு சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி இன்றைக்கி பொறுத்தவரைக்கும் பிசி எழுபது ஒரு அற்புதமான வெற்றி வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் தில்லுக்கு திட்டாக கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தோம் அப்படியே ஒரு வெற்றியை வாங்கியிருக்கிறோம் ஏசியில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரெண்டு செட்டு பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம் பிசி வந்து எழுபது நம்ம சூப்பராக வந்து பாஸ் பண்ணிட்டோம் அதேமாதிரி ஏபி ஐம்பத்தி ஏழு நமக்கு சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம் ஒருவேளை நீங்கள் ஏபிபிசி ஏசி வச்சிருந்திங்க அப்படின்னா ரெண்டு செட் அழகாக நீங்கள் வின் பண்ணியிருக்கலாம் அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி த்ரீ டிஜிட் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கு ஏ போர்டு மட்டும் நமக்கு வந்து சொதப்பிடுச்சு இல்லைனா இன்றைக்கி த்ரீ டிஜிட் எல்லாருமே வாங்கியிருப்போம் ஐநூற்றி தான் இன்றைக்கு ரிசல்ட்டு நான் எட்நூற்றி எழுபது கொடுத்துருந்தேன் ஏ போர்டில் எட்டா நம்பர் வச்சுட்டேன் ஓகேங்களா ஸோ அஞ்சா நம்பர் வச்சுருந்தா இன்றைக்கி எல்லாருமே வந்து த்ரீ டிஜிட் வாங்கியிருக்கலாம் பிசி வந்து கஷ்டப்பட்டு பாஸ் பண்ணிட்டோம் ஆனால் வந்து அந்த ஏ போர்ட் வந்து பதவியும் சோதப்படுறதுனால நமக்கு த்ரீ டிஜிட் மிஸ் ஆயிடுச்சு இல்லைனா இன்றைக்கி எல்லாருமே த்ரீ டிஜிட் வாங்கியிருக்கலாம் ஒரு அற்புதமான வின்னிங்கும் நம்ம என்ஜாய் பண்ணியிருக்கலாம் ஓகே நண்பர்களே இன்றைக்கி வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுறேன் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி அந்த பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் பாருங்க நம்ம சைபர் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம் அது வந்து உட்காந்துது சி போர்டில் உட்காந்துருச்சு அதேமாதிரி சி போர்டில் வந்து ஏழாம் நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன் அது பார்த்தீங்கன்னா பி போர்டில் உட்காந்துருச்சு எல்லாமே வந்து உள்டாவாக நமக்கு போர்டு மாதிரி உட்காந்துருச்சு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் ரெண்டு செட்டு அழகாக நம்ம மாதம் தட்டி தூக்கி இருக்கிறோம் இன்றைக்கி ஐநூற்றி எழுபது ரிசல்ட்டுக்கு நம்ம எழுபது அப்படிங்கிற பிசி அழகாக நம்ம பாஸ் பண்ணிட்டோம் அது மட்டும் இல்லாமல் நம்ம ஐம்பத்தி ஏழு அப்படிங்கிற ஏபி அழகாக ஒரு செட்னு பாஸ் பண்ணிட்டோம் நீங்கள் ஏசி எடுத்துருந்தீங்கன்னா ரெண்டு செட்டை அழகாக வின் பண்ணியிருக்கலாம் ஓகே நண்பர்களே வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் செமையை என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் நம்ம கொடுத்த நம்பர் ஏழு கொடுத்துருந்தோம் சைபர் கொடுத்துருந்தோம் நேற்று நீங்கள் பார்த்துருப்பீங்க தில்லுக்கு திட்டா கொடுக்குறேன் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்குன்னு சொல்லியிருந்தேன் போர்டு இல்லை எதுவுமே மாறலை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா எழுபது நம்ம பாஸ் பண்ணிட்டோம் இன்றைக்கி ஐநூற்றி எழுபது ரிசல்ட்டுக்கு பிசி எழுபது நம்ம அப்படியே கொடுத்துட்டோம் ஏழா நம்பர் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு பி போர்டில் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி அதேமாரி சி போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா சைபர் நமக்கு போர்டு மாறாமல் ஒரு வெற்றி மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிசியில் ஏழு சைபர் எழுபது அப்படியே நீங்கள் வின் பண்ணியிருக்கலாம் வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள் நிறைய செம்மையாக மாசம் என்ஜாய் பண்ணுங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மில் த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தோம் ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடுவோம் அப்படிலாம் த்ரீ டிஜிட் கொடுப்புன்னு சொன்னோம் இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸாக தான் த்ரீ டிஜிட் போயிடுச்சு இல்லைனா ஒரு அற்புதமான வெற்றி நம்ம தட்டி தூக்கிருக்கலாம் இன்றைக்கி பாருங்கள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபது வந்து நம்ம கொடுத்துருந்தோம் ரிசல்ட் ஐநூற்றி எழுபது ஓகேங்களா நம்ம எட்நூற்றி எழுபது அதாவது ஏ போர்டில் வந்து எட்டாம் நம்பர் வச்சுட்டேன் ஆனால் வந்தது அஞ்சாம் நம்பர் அது மட்டும்தான் நமக்கு ஃபெயிலு மற்ற இப்படி பிசி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம் இந்த ஏ போர்டு மட்டும் சொதப்பனதுனால இன்றைக்கி த்ரீ டிஜிட் நமக்கு ஜஸ்ட் மிஸ் இது பார்த்தீங்கன்னா கை அதாவது கை கட்டுனது வாய் கெட்டு அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி ஆயிடுச்சு ஓகேங்களா கிட்டத்தட்ட வின் பண்ணிட்டோம் அந்த ஏ போர்டு மட்டும் எட்டு வந்துருந்துச்சினா எல்லோருமே வின் பண்ணியிருக்கலாம் ஓகே நண்பர்களே பரவாயில்ல நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்கு ஒரு நல்ல வெற்றி கிடைச்சிருக்குது வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழாக கேரளா இல்லாட்டி இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பின்பின் எட்நூற்றி பதினெட்டு டிராக் பண்ண கெஸிங் பார்த்துக்கிறோம் இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல் ஐக்கன் பிரெஸ் பண்ணும்போது பட்டன் வர அந்த பட்டனை மறக்காமல் அனுப்பி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்து விழுந்துடும் ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லா பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கேசிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்துக்கு வீடியோ மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கேசிங்ஸ் வீடியோ நம்பர் வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி அந்த பெண்டிங் டார்கெட்டில் ஏ போல் ஆறு வந்து முப்பத்தொரு நாள் எட்டு வந்து பதினெட்டு நாள் மூணு வந்து பதினாறு நாள் சைபர் வந்து பதினஞ்சு நாள் ஆகுது ஏ போலில் ஒரு எட்டு அல்லது மூணாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது பி போல் எட்டு வந்து நாற்பத்தி ரெண்டு நாள் நாலு வந்து இருபத்தஞ்சி நாள் மூணு வந்து பதினாறு நாள் ஒன்பது வந்து பதினஞ்சு நாள் ஆகுது பி போர்டில் ஒரு எட்டாம் நம்பர் அல்லது ஒன்பது நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது சி போலில் மூணு வந்து நாற்பத்தொரு நாள் எட்டு வந்து இருபத்தஞ்சு நாள் ஒன்று வந்து இருபத்தி நாலு நாள் ஏழு வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆகுது சி போலில் ஒரு மூணு அல்லது எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது இதுதான் நம்மளோட பெண்டிங் கிட்ட இருக்குது ஓகேங்களா இ ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஏசி நம்பர்ஸ் பார்த்துக்கலாம் தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி மூணு முப்பத்தி ஒன்பது நாற்பத்தி ஒன்பது நாற்பத்தி எட்டு நாற்பத்தி மூணு முப்பத்தி நாலு எண்பத்தி ஒன்பது எண்பத்தி நாலு எண்பத்தி மூணு முப்பத்தெட்டு தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தி ஒன்பது அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கிறோம் இதில் வந்து ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரத்துக்குற வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸிங் தான் உங்களோட கெஸிங்கு என் கசிங்க மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் மை டார்கெட்டில் தொண்ணூற்றி எட்டு எண்பத்தொம்போது தொண்ணூற்றி மூணு முப்பத்தொம்பது நாற்பத்தெட்டு நாலு நாற்பத்தி மூணு முப்பத்தி நாலுன்னு கொடுத்துருக்கேன் இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துக்கூடிய எங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிற பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட் மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் அது கெஸிங்க மட்டும் பாருங்கள் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா ஸோ இன்றைக்கு பார்த்துட்டிங்க இப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழான்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்ப இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூப்பே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்லை ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு இல்லை ரெண்டு சேனலும் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதாவது என்னென்ன ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க தினமும் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டு கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளான்ல ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தினா ட்ரிக்கு வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னால் இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கு வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்ப இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு முடியும் இதில் ஜாயின் பண்ணுறீங்க மட்டும் தனியாக இந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளான் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்ப இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆல் ஆல்போர்டு பார்க்கலாம் இன்னைக்கான ஃபார்முலா போர்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கிற எண்கள் ஒன்பதாம் நம்பர் கிடைச்சிருக்குது அதோட பவர் நாலாம் நம்பர் கிடைச்சிருக்குது ஒன்பது நாள் தான் வந்து மேட்ச் ஆகுது எப்படி எடுத்தாலும் நமக்கு ஆல்போர்டில் எல்லா இடத்துலயுமே ஒன்பது தான் காட்டுது ஸோ அப்படி பார்க்கும்போது ஆல்போர்ட்ல ஒன்பது அல்லது நாலு இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ள வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் தான் உங்களுக்கும் ஆல்போர்டில் ஒன்பது தான் நாலு தான் சொல்லி பாருங்க அப்படி நான் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்க அது கெஸிங்க மட்டும் பாருங்க நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே பிசிபி டெஸ்ட் போர்ட்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம மேட்சாக கூடிய நம்பர்ஸ் பார்த்துடலாம் இன்னைக்கு வந்து எட்டு அல்லது ஒரு பவர் மூணு ஏன்னா பவரில் தான் மேட்ச் அடிப்பாங்க இன்றைக்கி அப்படி பார்த்தாலும் ஏன்னா அப்படி தான் வந்து இன்றைக்கி வின்னிங் வர மாதிரி தோணுது அதாவது ஒன்பது நாலு எட்டு மூணு இதிலிருந்து பார்த்தோன்னா ஒரு ரெண்டு நம்பர் அது மூணு நம்பர் வரணும் அந்த மாதிரி எட்டு மூணு நான் பிசி எடுத்துக்கிறேன் உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் எதுவும் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள் நான் தில்லுக்கு திட்டு போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு பிசியில் கொண்டு வந்துருக்கேன் ஓகேங்களா ஸோ உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்ம த்ரீ அடிச்சுட்டு பார்த்துடலாம் முன்னூற்றி தொண்ணூற்றி நாலு முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு எட்நூற்றி முப்பத்தி ஒன்பது முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு முன்னூற்றி எண்பத்தொம்பது தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு எட்நூத்தி தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தொம்பது அப்படின்னு எடுத்துக்கிறோம் ஸோ இதில் பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்ல திரு டிஜர் கூட கிடைக்கலாம் ஸோ உங்களை எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க இது இதுக்கு மட்டும் பாருங்க நண்பர்களை ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நோய் ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் ஃபுல்லாக போட்டுக்கோங்க நீங்களும் போடுவாங்க சூப்பராக என்பதெல்லாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற அனைத்து நண்பர்களுமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றுமே நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் த பெஸ்ட் தேங்க்யூ